ராகவ் ஹாலில் உட்காந்துட்டு இருக்காரு. அங்கே இந்த அபி வராங்க. வந்த உடனே காஃபி கொடுக்குறாங்க. அதை வாங்கி குடிக்கிறாரு. கொடுத்துட்ட உடனே எங்கே மது எங்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி பார்க்குறாங்க. அபி போய் தேடுறாங்க. ரூம் ஃபுல்லாக தேடுறாங்க, எங்கேயுமே இல்லை. என்ன இது மது எங்கேயுமே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்குள்ளே அனு சொல்கிறாங்க, இல்லை நான் தான் நைட் அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், நீங்கள் இங்கே இருக்கிறது எனக்கு பயமாக இருக்குன்னு சொன்னேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே பயங்கரமாக கோவம் வருது அபிக்கு. எதுக்காக அனு இப்படி பண்ண, நீ பண்ணது தப்பா, அவங்க எல்லாத்தையுமே இழந்துட்டு வந்து நின்றுட்டு இருக்காங்க, இப்போ போய் இப்படி பேசிட்டியே, அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியலையே, உன்னோட கூட பிறந்த தங்கச்சியாக இருந்தால் நீ இப்படி நடந்திருப்பியா, ஏன் அனு இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அபி ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து அங்கே தான் இருக்காங்க. மதுவை காணும்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே சுற்றி சுற்றி தேடுறாங்க. இங்கே அங்கே எங்கேயாவது போய் பாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா இடத்துலையும் போய் பார்த்துட்டேன் பாட்டி, எங்கேயுமே மது இல்லை, வீட்டில் இல்லை, எங்கே போனாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அபி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என்ன பண்ணுறது தெரியல. ராகவும் போயிட்டு எல்லா இடத்துலையும் தேடுறாரு. அங்கே இல்லவே இல்லை. ஐயோ என்ன காணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தேடிட்டு இருக்காங்க. சரி நான் போய் வெளியே போய் தேடி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராகவ் போறாரு. ஆகாஷ் எல்லாருமே அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. ஆகாஷும் வெளியே போய் தேட போறாரு. முரளி பார்க்குறாரு. இதெல்லாம் பார்த்தோன்னே அப்படியே கோவமா வருது. என்ன இது, எங்கே போயிருக்கான் அந்த பொண்ணு, என்னத்த அந்த மதுவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே டென்ஷனாக கேட்குறாரு. எனக்கும் ஒன்றுமே புரியல, நானும் இங்கே தானே இருக்கேன், மது கிட்ட நம்ம எவ்வளவோ பேசணுமே, உன் மனசு முழுக்க ராகவ் தான் இருக்காரு அப்படிலாம் பேசினா, அப்படி இருந்தால் அந்த பொண்ணு எப்படி வீட்டை விட்டு வெளியே போச்சு, ஒன்றுமே புரியலையே அத்தை, அந்த பொண்ணு கிடைக்கல, நம்ம பிளான் எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் போயிடும், என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, அபி எனக்கு வேணும், அபி எனக்கு வேணும்னா அந்த மது இங்கே இருக்கணும், ராகவை கல்யாணம் பண்ணணும், அப்போ தான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. எனக்கும் புரியுது, ஒன்றுமே புரியல எனக்கு, மது எங்கே போச்சுன்ற அந்த மைண்டே அதிகமாக இருக்குது, இப்போ அந்த பொண்ணு இப்போ எங்கே தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. போயிருக்காங்கல்ல ராகவ் ஆகாஷ் ரெண்டு பேரும் போயிருக்காங்க, எப்படியாவது தேடி கூட்டிகிட்டு வந்தோன்னு அத்தை, அப்படி கூட்டிகிட்டு வரலாம் என்னால் டென்ஷன் தாங்கவே முடியாது அத்தை அப்படின்னு முரளி அப்படியே ரொம்ப கோவப்படுறாரு. பாட்டி எல்லாருமே இருக்காங்க, அபி எல்லாருமே ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. ஐயோ எங்கே போய் கஷ்டப்படுறாங்கன்னு தெரியலையே, அனு இப்படி பேசுறதுனால இப்படி வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க அபி. எப்படியாவது கிடச்சிடணும் மது, எங்கே இருந்தாலும் வந்துருங்க மது, எங்களை எதுவும் கஷ்டப்படுத்தாதீங்க, தயவு செய்து கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க.